பி யோகேஸ்வரியை நாம் தொடர்பு கொண்டோம். இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கான காரணம்
அல்ல, இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் பின்னர், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறின் பின்னர் வழிவந்த அரசியல் தலைவர்கள் எதனையும் ஏற்காது ஜதார்த்தத்தை மாற்றி ஜதார்த்தத்திற்கு மாறாக நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒரு தீர்வை நோக்கி மக்களை உசுப்பேத்தி வந்த நிலைமையில் முன்னைய அரசியல் போராளியும் இன்றைய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவருமாகிய டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் யதார்த்தமான சிந்தனையில் உண்மையை பேசுபவராகவும் மக்களிடம் உண்மையையே இதுதான் நடக்கும், எதிர்காலத்தில் இதுதான் நடக்க போகுது, தான் கூறியவையெல்லாம் நடந்து முடிந்திருக்கின்றன என்ற ஒரு யதார்த்த சிந்தனையுடன் தனது அரசியல் பயணத்தை மேற்கொள்ளுவது என்னை அவருடைய கட்சியிலே அவருடைய கட்சியின் கொள்கையின் பால் என்னுடைய மனம் திருப்பப்பட்டது. இதிலிருந்து ஏற்படுத்தப்பட்ட அவருடைய பணிகள் மக்களை கவர்ந்த வகையில் என்னையும் கவர்ந்தது. இதன் மூலம் அவருடைய கட்சிக்காக நான் உழைக்க வழிகிட்டேன். இந்த வகையில் நீண்ட கால ஒரு ஆதரவாளன் என்ற ரீதியிலும் யாழ் மாநகர சபை தேர்தலிலே வெற்றி ஈட்டியமையின் பின்னர் ஐந்து வருடங்களாக மாநகர சபை முதல்வராக இருந்து அவருடைய சரியான வழிநடத்தலில் சரியான முறையிலே மாநகர சபை நிர்வாகத்தை நெறிப்படுத்தியமையாலும் அவருடைய நீதி, நேர்மை, தர்மம் என்ற போக்கில் ஈர்க்கப்பட்டதனாலும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியிலே இ பி டி பியில் நான் ஒரு வேட்பாளராக கேட்பதற்கு துணிந்து
அப்படி கூறும் நீங்கள் ஏன் இபிடிபிக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறீர்கள்?
உணரத் தொடங்கிவிட்டார்கள். அறுபது வருடங்களாக தமிழ் காங்கிரஸ் கட்சி, தமிழரசு கட்சி, பின்னர் தமிழர் விடுதலை கூட்டணி, உப தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ரீதியில் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஒன்றைத்தானும் அரசியல் தீர்வாக இருக்கலாம், அபிவிருத்திகளாக இருக்கலாம், மக்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்காக கூறியவை, வேலை வாய்ப்பு சம்பந்தமாக கூறியவை, கைத்தொழிற்சாலைகள் சம்பந்தமாக கூறியவை எவற்றையுமே இவர்கள் பூர்த்தி செய்யவில்லை என்ற ஒரு விசனம், ஒரு வெறுப்பு மக்களிடையே இன்று மனங்களிலே குமுற குமுறலாக காணப்படுகின்றது, பரவலாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதிலும் இவர்களுடைய அரசியல் பயணங்களில் ஆளுங்கட்சி என்பதை தற்போதுதான் அவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். மாகாண சபையை பொறுப்படுத்தது பொறுப்படுத்ததிலிருந்து இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் அவர்கள் ஆளுங்கட்சியினுடன் இணைந்து செயற்பட்டு ஆளுங்கட்சி போன்று செயற்பட்டமையை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. எனவே மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஒன்றைத்தானும் இவர்கள் நிறைவேற்றவில்லை. வடமாகாண சபை ஏறக்குறைய இரண்டு வருடங்களாக ஆக ஆக இருக்கின்றது. இந்த வகையிலே மக்களுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியும் ஒரு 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 வாக்குறுதியை தானும் ஒரு வீதத்தை தானும் அவர்களுக்கு இருக்கின்ற அதிகாரங்களை பயன்படுத்தி நிறைவேற்ற தவறிவிட்டமை மக்கள் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய போலித்தனமான அரசியலை விமர்சிக்க தொடங்கி விட்டார்கள். இது காலத்தின் தேவை, இது ஒரு மாற்றம். இந்த மாற்றத்தின் அடிப்படையில் மக்கள் அரசியலிலும் தமிழ் தலைமைகளிலும் மாற்றம் வேண்டும், இனிமேல் எதிர்காலத்தில் இந்த மாற்றம் ஒன்றை நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்ற வகையிலே ஊறிப்போயிருந்த தமிழர் சமூகம் இன்று மாறி வீணை கட்சியிலே கேட்பதனாலும் எங்களுடைய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினருக்கு ஓரளவு கடினமான வாக்கு திருப்பங்கள் ஏற்படும் என்ற நம்பிக்கை எனக்குண்டு. எனவே இதனைத்தான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு கூற முடியும்.
தமிழர்களின் தேசிய பிரச்சினை குறித்து பாராளுமன்றத்தில் எவ்வாறு நீங்கள் நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றீர்கள்?
எங்களுடைய கட்சியினுடைய சித்தாந்தம் உரிமைக்கு குரல் கொடுத்து உறவுக்கு கரம் கொடுப்பது. கடந்த காலங்களில் தேவை ஒன்று இருந்தது. போரின் பின்னர் மக்களுக்கான வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற தேவை இருந்ததனால் உறவுக்கு கரம் கொடுத்து உரிமைக்கு குரல் கொடுத்தார்கள். இந்த ஓரளவு முழுமையாக இல்லாவிட்டாலும் ஓரளவு மக்களுடைய வாழ்க்கை இயல்பாக திரும்ப தொடங்கிவிட்டது. எனவே இந்த நிலைமையில் இன்று இருக்கின்ற இன்று இருக்கின்ற நிலைமையில் எங்களுடைய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினராகிய நாம் முதலில் உரிமைக்கு குரல் கொடுத்து உறவுக்கு கரம் கொடுப்போம் என்பது எங்களுடைய இந்த தேர்தல் சித்தாந்தமாக இன்று மாறியுள்ளது. இந்த வகையிலே எங்களுடைய கௌரவ டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் கூறுவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தம் தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த வாய்ப்பினை இரு கட்சிகள் ஆஹ் அந்த அந்த தீர்வுகளை சரியான முறையில் மேற்கொள்ளாமல் போட்டுடைத்தது. இதனால் இன்றைய துன்பங்கள் அவலங்கள் ஏற்படுவதற்கு அவர்களுடைய தவறான அரசியல் வழி நடத்த தவறான அணுகுமுறைகள் காரணமாக இருந்தது. எனவே யதார்த்தமான சிந்தனை இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்தி அதிலிருந்து அதனை மேலும் செழுமைப்படுத்துவதாகும். அண்மையில் இலங்கைக்கு வந்திருந்த பாரத பிரதமர் மேன்மதகு மோடி அவர்கள் கூடி கூறியிருந்தார், இந்த திட்டத்தை இலங்கை அரசுடன் பேசி தீர்க்குமாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பினருக்கு ஆலோசனை வழங்கிவிட்டு சென்றார்கள். இதே வேளையில் ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான ஐக்கிய ராஜ்ய பிரதமர் கேமரூன் டேவிட் கேமரூன் அவர்கள் வந்தபோது கூடி இதனைத்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பினருக்கு கூறிவிட்டு சென்றார்கள். எனவே இந்த தீர்வை விடுத்து ஆரம்பத்தில் வேற எந்த தீர்வுகளும் யதார்த்தமாக தமிழர்களுக்கு இன மக்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. எனவே இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இன்று வரை கூறி வருவர் இதுதான் தமிழர்களுடைய அரசியல் தீர்வுக்கான முதல் படி. இதனை நாங்கள் பொறுப்பெடுத்து இதிலிருந்து ஆரம்பித்து இதனை செழுமைப்படுத்தி மேலும் எங்களுடைய உரிமைகளுக்காக நாங்கள் அரசாங்கத்துடன் நாங்கள் கதைக்க வேண்டும் என்ற இந்த யதார்த்த சிந்தனையை, இதுதான் உண்மை, இதனை நாங்கள் பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்றால், இதுக்குரிய பெரும்பான்மை கிடைத்தால் அழுத்தம் திருத்தமாக இதனை முழுமையாக அமுல்படுத்த வேண்டும். வடமாகாண சபைக்குரிய காணி அதிகாரம், போலீஸ் அதிகாரம் என்பவற்றை மேலும் செயல்படுத்தக்கூடிய விதத்திலே கூட வேண்டும், கொடுக்க வேண்டும் என்பதனை அழுத்தம் திருத்தமாக கூறுவதற்கு எங்களுக்கு மக்கள் ஆதரவு எங்களுடைய கட்சிக்கு மிக மிக அவசியமானதாகும். எனவே இந்த வகையிலே யதார்த்தமான தீர்வாக பதிமூன்றாவது திருத்தச் சட்டம், அதாவது மாகாண சபை ஆட்சி முறையை செழுமைப்படுத்துவது எங்களுடைய கட்சியினுடைய முக்கிய அரசியல் தீர்வினுடைய நோக்கம்.